Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் நடிகர் மீசை ராஜேந்திரன். தமிழ் சினிமாவிலிருந்து ஹாலிவுட் வரைக்கும் போன ஹீரோ திரு தனுஷ் சாரை பற்றி தான் நம்ம பார்க்குறோம்.
மெட்ராஸ்லேருந்து ஒரு பெரிய ஐட்டங்காரன் இந்த ஏரியாவுக்கு தான் வந்திருக்கிறான்.
ஒரு ஆள், ஒரே ஆள், சிங்கம் மாதிரி நிக்கிறான்.
இனிமே தாண்டி ஆட்டமே ஆரம்பம்.
இறங்கி அடிக்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு.
தனுஷ் சாரோட நான் சுல்லான் அப்படிங்கிற படத்தில் தான் முதல் முதலாக நான் வந்துட்டு நடித்தேன். முதல் முதலாக அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் பார்த்தேன். நம்மளுடைய இயக்குனர் ரமணா வந்து அந்த படத்தோட டைரக்ஷன். அதில் நான் வந்து ஒரு ஜெயிலர் கேரக்டர் நடித்தேன். அவர் வந்து ஒரு கைதியாக நடிச்சிருப்பார். அதில் வந்து ஒரு சீனில் வந்து அவரை வந்து பிடிச்சி டேபிளில் தள்ளி அந்த டேபிளில் தலையை வச்சுக்கிட்டு அமுக்கிட்டு பேர் என்ன, ஊர் பேர் என்ன, அப்பா பேர் என்னங்கிற மாதிரி ஒரு சீனு, அதில் டயலாக்கு. அப்போ மானிட்டரில் வந்து டைரக்டர் சொல்கிறாரு, மானிட்டர் பாருங்க அப்படிங்கிறாரு. இப்போ மானிட்டரில் வந்து நான் இதே மாதிரி பண்ணுறேன், அவரை வந்துட்டு பிடிச்சி தள்ளுறேன், அந்த டேபிளில் இது பண்ணோம். மானிட்டரில் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக பண்ணார் அவர். இப்போ நாங்கள்லாம் வந்து என்னென்னா, நாங்கள் வந்து மானிட்டர்லேயும் ஹெவியாக பண்ணுவோம், டேக்லேயும் நாங்கள் வந்து ஹெவியாக பண்ணுவோம். பட் அவர் வந்து என்னென்னா மானிட்டரில் வந்து ரொம்ப கூலாக இருந்தார். டைரக்டர் வந்து டேக்குன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த டேக்கில் வந்து அப்படியே கேரக்டராக மாறி அப்படியே யதார்த்தமாக நடித்தார். ஸோ அப்போ தான் நான் நினச்சிக்கிட்டேன், ஓஹோ, மானிட்டரில் நம்ம வந்து லைட்டாக பண்ணணும், டேக்கில் தான் ஹெவியாக பண்ணணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டது நான் வந்து தனுஷ் சார்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தனுஷ் சார் கூட வந்து தேவதை கண்டனில் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து தனுஷ் சாரோட வந்து படிக்காதவன் படத்தில் பண்ணேன். படிக்காதவன் படம் வந்து Siraj sir direction, Ramoji Rao film சிட்டியில் ஷூட்டிங்கு. அதில் ஃபஸ்ட்டு வந்து வடிவேல் சார் தான் அதில் வந்துட்டு ஆக்ட் பண்ணார். காலையிலே நாங்கள் எல்லாமே ஏழு மணிக்கெல்லாம் நாங்கள் எல்லாம் அசம்பிள் ஆகிட்டோம். ஈவன் தனுஷ் சார் முதற்கொண்டு அசம்பிள் ஆகிட்டாங்க. பட் இந்த வடிவேல் சார் வந்து nine thirty nine forty five தான் வந்தார். வந்து அவர் சிராஜிட்ட கேட்குறாரு, டைரக்டர் சார்கிட்ட, பங்காளி என்ன சீன் பங்காளி அப்படின்னு. சீன் பேப்பர் வந்து அவர் சொல்றாரு, நீங்கள் இந்த மாதிரி ஒரு தாதா உங்ககிட்ட வந்து ஹெல்ப்பு கேட்டு இவர் தனுஷ் சாரும் அங்கே தெலுங்கு நடிகர் சுமந்த்னு ஒரு பையன் குள்ளமாக இருப்பார், அவரும் வர்றாங்க. வந்து உங்ககிட்ட நீங்கள் ஒரு ரவுடி, அப்போது ஓப்பனிங் இன்ட்ரோடக்ஷனில் இன்னொருத்தர் வந்து உங்களை போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பார், இதை இவங்க வந்து பார்த்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரு ரவுடி மாதிரி பிக்கப் பண்ணி அவங்ககிட்ட பேசுகிற மாதிரி சீன் அப்படின்னு ஒன்று இதெல்லாம் டிஸ்கஷன்லாம் போய் ஒரு பத்தே முக்கால் பதினோரு மணிக்கு கா காஸ்டியூமு மேக்கப் போட்டு அவர் வர்றாரு. வந்த உடனே இப்போ என்னைய வந்து அடிக்கிறது யார் அப்படின்னு சொல்லி டேரக்டர்கிட்ட கேட்குறாரு. அப்போ என்னை கூப்பிட்றாரு டேரக்டர் சிராஜ் சார் கூப்பிட்றாரு, இவர் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது வடிவேல் சார் இப்படி என்னைய பார்க்குறாரு. பார்த்துட்டு, பங்காளி இவர் வேண்டாம் பங்காளி, வேற ஒரு ஆளை போடுங்க அப்படிங்கிறாரு.
எனக்கு தெரியும், ஏன்னா இவர் என்ன காரணத்துக்காக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாருன்னு எனக்கு தெரியும். சிராஜ் சார் வந்து, என்ன பங்காளி இங்கே வந்து சொல்கிறீங்க, நம்ம இருக்கிறது ஹைதராபாத்து, நீ சென்னையில் சொன்னால் கூட பரவாயில்லையே பங்காளி, இங்கே நம்ம யாரும் இமிடியேட்டாக நம்ம ஆளை மாற்றுறது கஷ்டம், இங்கே எப்படி அது மாற்ற முடியாது அப்படின்னு பத்து நிமிஷம் ஒரு டிஸ்கஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. திரும்ப என்ன நினச்சாங்களோ தெரியல. அப்புறம் டைரக்டர் வந்து நடிங்கன்ட்டார். நான் ஓப்பனிங்கில் வந்து அவரை போட்டு வடிவேலு சார் அடிக்கிறது, அந்த மாதிரி என்னடா நேற்று நான் படுத்துட்டு இருக்கும்போது எனக்கு தெரியாமல் என் பொண்டாட்டியை கூப்பிட்டுட்டு வேற ஒருத்தனோட கூப்பிட்டு அனுப்பிட்டேடான்னு சொல்லி அடிக்கிற மாதிரி சீனு. அந்த சீனு முடிஞ்சோடனே தனுஷ் சார் வருவார், வந்து இது பண்ணி பேசுறது. அப்புறம் ஒரு ஒன்று ஹாலுக்கு வந்து பிரேக் விட்டாங்க. அப்புறம் ரெண்டே கால் வரணும். இவர் வடிவேல் சார் ரெண்டே காலுக்கு வரல, தனுஷ் சார்லாம் அசம்பிள் ஆகிட்டார். இவர் வந்து மூணே காலுக்கு தான் வந்தார். வந்துட்டு அங்கே ஒரு சின்ன இன்சிடெண்ட் நடந்துச்சு. என்னென்னா, தனுஷ் சாரும் இவரும் பேசணும் டைலாக்கு, ரெண்டு ஆர்டிஸ்ட் இப்படி பேசுவாங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது இவர் ஃபேஸை இப்படி திருப்பிட்டு டைலாக் பேசுவார். கொஞ்ச நேரம் அப்படி ம சைலண்டாக இருப்பார், இப்படி பேசுவார். டைரக்டர் கட்டுன்ட்டார், பங்காளி நீங்கள் அவரை பார்த்தே பேசுங்க பங்காளி, நீங்கள் இந்த பக்கம் திரும்பாங்க பங்காளி அப்படின்றார். இது சொல்லிட்டு சரி நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு திரும்பவும் அப்படியே பேசிட்டு இருப்பார், இப்படி திரும்புவார். இப்படியே ஒரு ஏழு டேக்கு போயிடுச்சு. எட்டாவது டேக்கில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கேமராமேன் வந்து லைட் ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. இவர் டைரக்டர் வந்து மைக்கில் வந்து சொல்கிறார், ஏய் சீக்கிரம்பா அண்ணனுக்கு நிமிஷத்துக்கு காசு போய்கிட்டு இருக்கணும்னு. வடிவேலு சார் வந்து டைரக்டர் அப்படி முறைச்சார். முறைச்சிட்டு திரும்ப அடுத்த டேக்கு வரும்போது இதே மாதிரி தான் பண்ணார். தனுஷ் சார் இப்படி இருப்பார், இவர் இப்படி இருப்பார், பேசிகிட்டே இருப்பார். பேசிகிட்டு இருக்கும்போது இப்படி திரும்பிடுவார். திரும்பிட்டு இப்படி தலையை இப்படி திருத்துக்குவார். அப்போ டைரக்டர் வர்றாரு, பங்காளி அப்படி வேண்டாம் பங்காளி, இங்கே பாருங்கள் பங்காளி, நான் இப்படி திரும்புகிறேன், டப்பிங்கில் நான் மைண்ட் வாய்ஸ் போட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு டைரக்டர் வந்து இல்லை இல்லை அது வேண்டாம், அந்த மைண்ட் வாய்ஸ் வேண்டாம், நீங்கள் இதே எப்படியே பேசுங்கன்னு. திரும்பவும் டேக் போய்கிட்டே இருக்குது. பதிமூணாவது டேக்கு போகுது. தனுஷ் சார் வந்து ஆக்சுவலாக வந்து கூட இருக்கிற ஹீரோஸ் வந்து யாரும் பேச மாட்டாங்க. இவர் டக்குன்னு என்ன சொல்லிட்டாரு, அண்ணா டைரக்டர் சொல்கிறத கேளுங்க அண்ணா அப்படின்னோடனே ஒரு முறை முறை சார் ஒரு வடிவேலு சார் தனுஷ் சார். இது ஸ்பாட்டில் நடந்தது, நாங்கள் அங்கே இருந்தேன் நான், ஸ்பாட்டில் நடந்த விஷயம். இப்படி சொன்ன உடனே டென்ஷன் ஆகிட்டார் வடிவேலு சார். டென்ஷன் ஆகி அதுக்கப்புறமும் மூணு நாலு டேக் போச்சு. அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டில் தான் அவர் டைரக்டர் என்ன சொன்னாரோ அதை செஞ்சார். அப்புறம் ஒரு அஞ்சே முக்கால் மணிக்கு பேக்கப் ஆயிடுச்சு, போயிட்டார். போனால் அங்கே போய் ரூமில் போய் சண்டை போட்டாராம், சத்தம் போட்டாராம். இது அங்கே உள்ளவங்க நம்மக்கிட்ட சொன்னது. என்னென்னு சத்தம் போட்டாராம், சந்திரமுகியிலே இவங்க மாமாவுக்கு நான் சொல்லி கொடுத்தேன், இவர் வந்து என்னைய வந்து இங்கே வந்து சொல்கிறாரு, அப்படி நடிங்க, டைரக்டர் சொல்கிற மாதிரி நடிங்க, இப்படி நடிங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. இது வந்து அங்கே அவங்க கூட இருந்தவங்க நம்மக்கிட்ட சொன்னது. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா சீன் வந்து சுமன் சாரோட காம்பினேஷன். சுமன் சார் மிகப்பெரிய ஹீரோ, இங்கே தமிழ்லையும் பெரிய ஹீரோ, தெலுங்குலையும் ஹீரோவாக நடித்தவர். அது சீனில் வந்து கால் அமுக்கிற மாதிரி சீனு. அதில் பார்த்தீங்கன்னா விவேக் சார் பண்ணி ஒரு ரவுடியாக வருவார், ஒரு தாதா வருவார், கால் அமுக்கிற மாதிரி சீனு. வடிவேலு சார் வந்து நான் பண்ண மாட்டேன், நான் தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய காமெடி ஆர்டிஸ்ட், நான் போய் அவர் கால் அமுக்கிற மாதிரி சீன்லலாம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆயிடுச்சு.
பஞ்சாயத்தாகி இவர் நடிக்கலை. இப்போ ஒரு எட்டரை மணி ஆச்சு, ஒன்பதரை மணி ஆச்சு, பத்தரை மணி ஆச்சு, எனக்கு வயிறு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இவர் போயிட்டார். போனவர் வரவே இல்லை. மதியம் பிரேக் விட்டாங்க, வரவே இல்லை. போய் பாருங்கன்னு சொன்னால் இவர் எல்லாம் பேக்கப் ஆகி இங்கே வந்துட்டார். யாருக்கிட்டையும் சொல்லாமல் இல்லாமல் ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டிலேருந்து இங்கே வந்துட்டாங்க. இங்கே வந்துட்டு நான் ஆக்சுவலாக பிளான் பண்ணி பன்னிரெண்டு நாள் Vadivel sir combination, hero combination, எங்களை மாதிரி சின்ன சின்ன நடிகருடைய காம்பினேஷன் பிளான் பண்ணி தான் போனாங்க. அப்புறமா இங்கே வந்ததுக்கப்புறம் அப்புறம் வந்ததுக்கப்புறம் அங்கே சீன் எடுக்க முடியாது, டோட்டல் யூனிட் எல்லாமே பேக்கப் ஆகி இங்கே வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரில் வந்து விவேக் சார் பண்ணார். விவேக் சார் கூட நான் அதே சீனை வந்து நான் காம்பினேஷனில் நடித்தேன். அதன் பிறகு நான் வந்து தனுஷ் சார் படம் வந்து மாப்பிள்ளை பண்ணேன். மாப்பிள்ளை வந்து அதே சிராஜ் சார் டைரக்ஷனு, திருநெல்வேலியில் ஷூட்டிங்கு. நான் வந்து ஒரு தேட்ரு ஓனராக நடிச்சிருப்பேன். அதில் வந்து தனுஷ் சார் வந்து என்கிட்ட வந்து டிக்கெட் கேட்பார். அது ஆக்சுவலாக ஹவுஸ்ஃபுல் ஆயிரும், டிக்கெட் கொடுக்க முடியாது. அவர் என்ன பண்ணுவார்னா அந்த தேட்டர்லேருந்து பெட்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடுவார். அவங்க அப்பா வந்து த தாசில்தார். நான் போய் அவங்க வீட்டில் போய் வந்துட்டு அம்மா அப்படிம்பேன். இவர் வந்துட்டு அவங்க தனுஷ் சார் வந்து அப்போ சாப்பிட்டுட்டு இருப்பார். அம்மா வெளியில் யாரோ பிச்சைக்காரா இருக்கான், பிச்சை போட்டு வாங்க அம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த மாதிரி ஒரு காமெடியான ஒரு சீனு. அதுக்கு பிறகு நான் வந்து அவர் கூட நடித்தது இதுதான். அதுக்கப்புறம் வந்து நான் ரொம்ப நாள் சார் கூட நடிக்கலை. அப்புறம் காரைக்குடியில் வந்து வேங்கை ஷூட்டிங்கு, ஹரி சார் டைரக்ஷனு. வேங்கையில் வந்து பிரகாஷ் ராஜ் சாரோட கூடவே வர்ற த்ரோட்டு வர்ற மாதிரி ஒரு கேரக்டரு. அப்போ வந்து நான் தனுஷ் சாரை ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் பார்க்குறேன். ஆரம்பத்தில் எப்படி தனுஷ் சார் வந்து நம்மக்கிட்ட பிஹேவ் பண்ணாரோ அதே பழக்கம் க இந்த வேங்கை படத்துலையும் அதே மாதிரி தான் பழகுனார். ஒரு பெரிய நடிகர், ஒரு உச்சத்துக்கு வந்த நடிகர் அப்படிங்கிற ஒரு பந்தாலாம் இல்லாமல், அப்போ நம்ம எப்படி பார்த்தோமோ தேவதை கண்டனில் ஃபஸ்ட்டு நான் அந்த சுல்லான் சுல்லானில் பார்த்தோன்னா அதே மாதிரி தான் அவர் வந்துட்டு அதே பழக்கத்தில் தான் அவர் பண்ணார். சேம் அதில் வந்து ஒரு சீன் எடுக்கும்போது இங்கே பிரகாஷ் ராஜ் சார் வீட்டில் வந்துட்டு டயலாக் பேசுவார். என்ன அந்த மளிகை கடையை அந்த லிஸ்ட்டு போட்டு பேசுகிற மாதிரி பேசுவார். அந்த அந்த பருப்பு இந்த பருப்பு இந்த பருப்பு அந்த பருப்புன்னு பேசிட்டு உன் பருப்பு எடுத்துருவாண்டா அப்படிங்கிற மாதிரி டைலாகு. கிட்டத்தட்ட அதில் பருப்பு வகைகள் வந்து எல்லா பருப்பு வகைகளுமே வரும். ஒரு மூணு பக்கம் அந்த டைலாகு சிங்கிள் ஷாட் ஒரே டேக்கில் எடுத்தாருங்க. நிச்சயமாக அது வந்து முடியாது. ஏன்னா அந்த அந்த வார்த்தைகள் ஒரு எழுத்து கூட அந்த ஒரு வாக்கியம் கூட மாறாமல் டைரக்டர் என்ன ஸ்கிரிப்டில் எழுதியிருந்தாரோ அவ்வளவும் ஒரே டேக்கில் ஒரே ஷாட்டில் எடுத்தார். நிச்சயமாக அது முடியாது. அந்த ஒரு மூணு பக்கம் வந்து அந்த மளிகை பொருட்களுடைய அந்த லிஸ்ட்டை வந்து நம்ம கூட மாற்றிடுவோம். நம்ம வீட்டில் இருந்து ஒரு கடைக்கு மளிகை கடைக்கு அனுப்புனா பத்து பொருள் கொடுப்பாங்க, சுகரு, உப்பு, எண்ணெய், சோப்பு, கீப்புன்னு. இதை பத்தும் நம்ம அங்கே போய் போகும்போது பத்தாவது ஒன்றாவது வரும், ஒன்றாவது ஒன்பதாவது போய் இப்படி மாறிடும். பட் அவர் தனுஷ் சார் வந்து ஸ்கிரிப்டில் என்ன இருந்ததோ அதை ஃபைனல் வரைக்கும் அப்படியே பேசினாருங்க. நிச்சயமாக வந்து அதில் வந்து மிகப்பெரிய ஒரு மெமரி பவர் இருந்தால் தான் அது பண்ண முடியும்.
தனுஷ் சார்ட்ட நான் அதை வந்து பார்த்தேன். அதே மாதிரி வந்து ஹரி சார் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா மார்னிங்கே வந்துட்டு நாலரை மணிக்கே வந்து உங்களை வந்துட்டு எழுப்பி விட்டு அப்புறமா ஆறு ஆறே காலுக்கு ஸ்பாட்டுக்கு போயிடுவாங்க. ஆறரை மணிக்கு ஷார்ட் வச்சுருவார் ஹரி சார் வந்து ஆறரை மணிக்கு ஷார்ட் வச்சுருவார். அதே மாதிரி ஈவினிங் ஆறரை வரைக்கும் போகும். ஆறே கால் மணிக்கெல்லாம் வந்துட்டு வித் மேக்கப் காஸ்டியூமோட வந்து தனுஷ் சார் இருந்தவர். இந்த மாதிரி ஒரு டெலிகேட்டான ஆர்டிஸ்ட்டை வந்து நான் வந்து அங்கே தான் பார்த்தேன் நான். ஏன்னா முதல்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ரஜினி சார் விஜயகாந்த் சார்லாம் வந்து காலையிலே வந்து ஸ்பாட்டுக்கு வந்து வித் மேக்கப்பு வித் காஸ்டியூமோட வந்துடுவாங்கன்னு. அதுக்கு பிறகு வந்து நான் வந்து பார்த்த ஆர்டிஸ்ட் வந்து தனுஷ் சார் தான். காலையிலலாம் ஆறே கால் மணிக்கு வித் காஸ்டியூம் வித் மேக்கப்போட வந்துருப்பார். டைரக்டர் வர்றதுக்கு முன்னாடியே வந்து அவர் தனுஷ் சார் இருப்பார். பார்த்தீங்கன்னா பர்சனலாக நானும் சார் வந்து வேங்கை நைட்டு ஷூட்டிங் நடந்தது. நைட்டில் வந்து கிளைமாக்ஸில் வந்து அவர் எல்லாரையும் ஓடி ஓடி மரத்து மேலே இருந்து ஏறி குதித்து வெட்டுறது குத்துறது இந்த மாதிரி சீக்வன்ஸ் போய்கிட்டு இருந்தது. ஃபைனலாக வந்து என்னையை வந்துட்டு அடிச்சுட்டு தான் பிரகாஷ் ராஜ் சாரை போய் அடிக்கணும் அந்த மாதிரி சீக்வன்ஸு. அவர் வந்துட்டு அந்த அருவாவை மாற்றி வச்சுட்டு அடிக்கிறதுல அப்போ என்னையை கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு எங்க இது வந்து அருவாவை மாற்றி வச்சு அடிக்கிறவங்க கரெக்டாக அவங்க என்ன டைரக்டர் என்ன சொன்னார்னா, இந்த கால் எலும்பு இந்த கால் எலும்பு இந்த கை எலும்பு இந்த இந்த நாலு இடத்துல அடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எனக்கு வந்து நான் பேண்ட்டு போட்டிருக்கேன். அப்போ அவர் சொல்கிறாரு நீ கேப் போட்டுக்குங்க அப்படிங்கிறாரு. பட் கையில் வந்து போட முடியாது, ஏன்னா ஆஃப் ஷர்ட்டு தான், நீ கேப் போட முடியாது. அப்போது நான் அவர் சொல்கிறாரு, டேரக்டர்கிட்ட சொல்கிறாரு, சார் இது மட்டும் வந்து ரிவர்ஸ் ஷாட் எடுத்துடலாம் சார், ஏன்னா பட்டுறக்கூடாது, பட்டு ஏதாவது ஃப்ராக்சர் ஆகிடக்கூடாது அப்படிங்கும்போது சார் வந்து அப்போ ரிவர்ஸ் ஷாட் எடுத்துடலாம் அப்படின்ட்டார். அப்போ என்கிட்ட தனியாக கூப்பிட்டு சொன்னார், இந்த மாதிரி ரிஸ்க்கு ஷாட் வரும்போது தயவு செய்து பண்ணாதீங்க, ஏன்னா நம்ம பண்ணிக்கிட்டு போயிடுவோம், அடுத்து ஃப்ராக்சரெல்லாம் ஆயிடுச்சுன்னா நம்ம மூணு மாதம் ஆறு மாதம் நம்மளை கவனிக்க மாட்டாங்க, குடும்பத்தில் உள்ளவங்களையும் கவனிக்க மாட்டாங்க. முதல்ல நீங்கள் வந்து இதை வந்து சொல்லிடுங்க, அது ஃபைட் மாஸ்டர்னாலும் சரி இல்லை டைரக்டர்னாலும் சரி முதல்ல சொல்லிடுங்க, இந்த மாதிரி ரிஸ்க் ஷாட் வரும்போது மட்டும் அதை வந்து சார் கொஞ்சம் டூப் போட்டு பண்ணிடலாம், அப்படி இல்லைன்னா அதுக்கு உண்டான சேஃப் கார்டெல்லாம் போட்டு பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லிருங்கன்னு சொல்லி நான் வந்துட்டு தனியாக கூப்பிட்டு போய், ஏன்னா டைரக்டர் இருக்கார், மாஸ்டர் இருக்காங்க, என்னை தனியாக கூப்பிட்டு போய் இந்த மாதிரி ஒரு அட்வைஸ் பண்ணார். தனுஷ் சாருக்கு என்னுடைய thanks. So இன்றைக்கி வந்து தனுஷ் சார் வந்து தமிழ் மட்டும் இல்லாமல் ஹாலிவுட் வரைக்கும் போயிருக்காருன்னா நிச்சயமாக அவருடைய ஹார்ட் ஒர்க்கு, அவருடைய நேரம் தவறாமை இதுதான் காரணம். தொடர்ந்து மேலும் பல வெற்றி படங்களை கொடுக்க நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் Recent Voice நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.